பல நாடுகளும் நிலவுக்கு தொடர்ந்து விண்கலங்களை அனுப்பிட்டே இருக்கிறாங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிற நிலவில் உரிமை கோரும் சர்வதேச அரசியல் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிலவின் மேற்பரப்பில் முதன் முதலில் லூனா நைன் என்ற விண்கலத்தை மென்மையாக இறக்கி தனது நாட்டு தேசிய கொடியை பறக்க விட்டது சோவியத் யூனியன் தான். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இதில் அமெரிக்கா எங்கேயோ பின்னாடி இருக்குது. பூமியில் ஒரு சர்வதேச சட்டம் இருக்குது. அது என்ன அப்படின்னா finder keeper, அதாவது ஃபைண்ட் அண்ட் கீப். இப்போ நீங்கள் கடலில் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, யாருமே பார்க்காத கால் பதிக்காத ஒரு தீவை பார்க்குறீங்க. அங்கே இறங்கி உங்கள் நாட்டு கொடியை நீங்கள் நட்டுறீங்க அப்படின்னா அந்த தீவு உங்கள் நாட்டுக்கு சொந்தமானது. அதுதான் ஃபைண்ட் அண்ட் கீப். அந்த வகையில் நிலவில் முதன் முதலில் கொடியேற்றியது சோவியத் யூனியன் தான். எங்கே nilaa தனக்குத்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிடுமோன்னு உலக நாடுகளுக்கு ஒரு பயம், குறிப்பாக அமெரிக்காவுக்கு. அதனால் அவசர அவசரமாக ஒரு உலக பொது சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சோவியத் யூனியனை கூப்பிட்டாங்க. குருஷேவ், கெனடி அவங்கெல்லாம் இருந்த காலம் இது. குருஷேவ் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் சொன்னார். என்ன அப்படின்னா, nilaa மனித குலத்தின் பொதுவான சொத்து, நிலவில் கண்டுபிடிக்கப்படும் அனைத்து பொருள்களும் அனைவருக்கும் பொதுவானது, நிலவை எந்த நாடும் உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு அந்த சட்டம் சொல்லணும். அப்படி இருந்தால் நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொன்னார். அந்த வகையில் உருவாக்கப்பட்டது தான் த outer space treaty என்ற சட்டம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மறுபரிசீலனைக்காக அந்த சட்டம் வந்தபோது அமெரிக்கா தற்காலத்துக்கு அது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக தானாகவே ஒரு சட்டத்தை ஏற்றிக்கொண்டது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, விண்வெளியில் இருக்கும் பொருள்களுக்கு தனியார் நிறுவனங்களும் உரிமை கோர முடியும் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. எதிர்காலத்தில் நிலவில் உரிமை வழங்கப்பட்டால் அங்கு யாரெல்லாம் கால் பதித்தார்களோ அவர்களுக்குத்தான் உரிமை வழங்கப்படும் என்ற நட்பாசையில்தான் அனைவரும் விண்கலங்களை அனுப்பி அங்கு துண்டு போகிற வேலையை தான் பார்க்குறாங்க.